வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு கோபம் வந்தால் எதிரிகளை வீழ்த்தும் மனப்பான்மை இவங்களுக்கு நிறையவே இருக்கும். இவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியானவங்களாகவும் நிறைய நற்பண்புகள் இவங்க கிட்ட நிறைந்து இருப்பவர்களாகவும் இருந்தாலும் கோபம்னு வந்துட்டால் 10 வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒத்த வார்த்தையை பேச ஆஃப் பண்ணிடுவாங்க. அவ்வளோ அபார திறமை இருக்கும். வள வளன்னு ரொம்ப நேரம் பேசுகிறது அவங்களுக்கு பிடிக்காது, டக்குன்னு பேசி முடிச்சிடுவாங்க. இந்த ராசியில் மகாபாரதத்தில் பெருமானோட அவதாரமான கிருஷ்ணர் அவதாரம் ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளோட ஆசி முழுமையாக நிச்சயம் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்குன்னா, இவங்கக்கிட்ட நிறைய தாழ்வு மனப்பான்மை இருக்கும், இவங்கக்கிட்ட நிறைய நல்ல பண்பும் இருக்கும். அதே மாதிரி கடவுள் நம்பிக்கை, பிடிவாத குணம், பரந்த மனப்பான்மை, அதே மாதிரி நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் உழைத்தாலும் மனதில் மட்டும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த ரிஷப ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே குடும்ப பொறுப்புகளை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அமைந்திருக்கும். சரி வாங்க, நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, குடும்ப வாழ்க்கை எவ்வாறு அமைப்போது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்களோட ராசி அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் என்பதனாலே இவங்களுக்கு கலை நயம் அதிகமாக வரும். அதே மாதிரி இவங்கெல்லாம் கலை நயம் மிக்க ஏதாவது ஒரு இதில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பெரிய வெற்றியாளராக வர்றதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களும் அமைந்திருக்கு. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சற்று கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதை செய்யலாமா வேண்டாமா, இந்த முடிவை எடுத்தால் எல்லாரும் கஷ்டப்படுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்குழப்பம் இருந்து அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு இருக்கும். இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய முன்னோர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்கறது. அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய எண்ணங்களை வெளிப்படையாக சொல்லுங்கள். மனதுக்குள்ளேயே நீங்கள் பூட்டி வைத்திருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காது. உங்களுடைய வெளிப்படையான பேச்சின் மூலிமா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணலாம். அதே நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிக்கிட்ட நேரத்தை செலவிடுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வீண் வாக்குவாதம் இந்த டைமில் வேண்டாம். பணி இடத்துலையும் சக ஊழியர்கிட்ட நல்ல உறவுகளை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு உங்கள் கூட பணிபுரிபவங்ககிட்ட சின்ன சின்ன வாக்குவாதம், சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் வரும். கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையும் நீங்கள் விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் நம்பிக்கையுடன் செய்யக்கூடியவங்க நீங்கள் தான். அதனால தான் என்னமோ நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையிலையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தொழிலில் முதலீடு செய்திருப்பீங்க, அதில் லாபமே கிடைத்திருக்காது. ஆனால் இப்போ அந்த தொழில் மூலிமா உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. அதில் மூலிமா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். இதனால் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குறதுக்கான யோகம் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த டைமு கொஞ்சம் உடல் நலத்துலையும் நீங்கள் கவனம் செலுத்திக்கோங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை ஓரளவுக்கு சரியாகும். இந்த வாரத்தில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். அதே மாதிரி இந்த ரிஷப ராசிக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சரி, நம்ம ரிஷப ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியனால் முயற்சிகள் அனைத்துலேயும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி அரசு வழியிலலாம் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்யலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு தொழில் தொடங்கலாம், இதுக்கு அரசாங்க அனுமதி கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த வேலையெல்லாம் இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனையும் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக வராமல் இருந்த ஒரு பணம் கூட இந்த டைமில் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெள்ளிக்கிழமையில மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குற மாதிரியோ அல்லது நீண்ட தூரம் பயணம் எங்கேயாவது செல்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமாக செல்வது ரொம்பவும் நல்லது. வெள்ளிக்கிழமையில மட்டும் உங்களுடைய செயலில் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருக்கிறது ரொம்பவும் நல்லது நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் யோகக்காரகன் பண வரவில் இருந்த பிரச்சனைகளையும் தடைகளையும் படிப்படியாக குறைக்க ஆரம்பிப்பார். பணியாளர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். கிடைக்கிறதுனாலே என்னமோ உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய செயல்லையும் நல்ல ஒரு வேகம் இருக்கும். அந்த வேகத்தினாலேயே நான் அதே வேகத்தோடு மற்றவர்களையும் சேர்த்து இழுத்துட்டு வேலை செய்கிறதுனாலே என்னமோ நல்ல ஒரு வெற்றி கிடைக்க போகுது நம்மளுடைய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. சூரியனால் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரையிலும் உங்கள் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் இல்லாமல் இருந்திருந்தால் கூட இனி நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவானின் அருள் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனாலேயே என்னமோ இந்த அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்கள் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிதாக ஏதாவது செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வெள்ளி சனியில் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. ரிஷபராசியில் மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு குரு மங்கள யோகம் உண்டாக இருப்பதனால நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியிலும் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. நீண்ட நாள் கனவு கூட இந்த வாரத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வயதில் இருக்கிறவங்களா இருந்தால் நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஏன்னா இந்த டைமு குரு மங்கள யோகம் உண்டாகிறதுனால உங்களுடைய தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய வியாபாரத்துலாம் ஒரு சிலருக்கெல்லாம் தடை ஏற்பட்டிருக்கணும், நிறைய நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும் இது நாள் வரையிலும். இனி அந்த தடையெல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வரப்போகிறீங்க. உங்களுடைய வருமானம் படிப்படியாக உயரப்போகுது. நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனைனால பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்க. வீட்டில் கஷ்டங்களை சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்தவங்களுக்கு கூட இனி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்களுடைய வருமானத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலக போகுது. அதனாலேயே என்னமோ இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் புது முயற்சி எதுவும் வேண்டாம். ஏன்னா அன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய நாள் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதே மாதிரி நம்மளுடைய மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய தொழிலோ அல்லது புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ இல்லை நிலம் வீடு இந்த மாதிரி வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சந்திராஷ்டம நாட்களில் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறதுக்கு அன்னை மகாலட்சுமியை வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதுவும் இந்த ஆடி மாதத்தில் ஆடி வெள்ளியெல்லாம் நீங்கள் அன்னை மகாலட்சுமியை போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வருமானத்தில் இருந்த தடைகளும் விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு அருகில் ஏதாவது அம்மன் ஆலயங்கள் இருந்தது அப்படின்னா அந்த அம்மன் ஆலயங்களுக்கு சென்று சக்கரை பொங்கல் செய்து எல்லாத்துக்கும் அன்னதானம் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறையும். அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் மறக்காமல் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க அந்த அம்மன் ஆலயங்கள்லேயே. அதே ராசிக்காரர்களுக்கு இந்த 7 நாட்களும் என்னென்ன பலன் கிடைக்கும், என்னென்ன பிரச்சனைகளை வரும், என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தோம். சரி, இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் ஒரு இரு வரிகளில் பார்த்துடலாம். இந்த ஆடி மாதத்தில் வர ஒவ்வொரு நாளுமே சிறப்பான நாள் என்றாலும் ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம் இதெல்லாம் ரொம்ப சிறந்த நாட்கள். மாதத்தில் இவ்வாறு வழிபடுறதன் மூலிமா அந்த அம்மனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதுக்கு அம்மனுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் துர்க்கை அம்மன், காளி அம்மன் உள்ளிட்ட பெண் தெய்வங்களை வழிபடுறதன் மூலிமா சிறப்பான பலன்கள் நிறைய கிடைக்கும். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் 18 அன்னைக்கு வரக்கூடியது மிகவும் உன்னதமான நாள். அன்றைய தினம் எந்த நட்சத்திரம் திதி வந்தாலுமே புதிய முயற்சிகள் அனைத்துமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி பெருக்கு தினத்தன்று நதியோரம் சென்று கோயிலில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்வதனால நல்ல ஒரு கணவர் அமைப்பாங்க. திருமணமான தம்பதிகள், சுமங்கலி பெண்கள் இவங்களும் இந்த நாட்களில் வழிபடுறதுனால கணவர் நீண்ட ஆயுளோடு இருப்பாங்க. சப்த கன்னிகள் உருவாகிய இந்த ஆடி பெருக்கு அன்று வழிபடுறதுனால நிறைய நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். இந்த ஆடி பூரமும் மிகச்சிறப்பான நாள். இதெல்லாம் கேரளாவில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க. தமிழகத்தில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் மிக அருமையாக இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. சுப நிகழ்ச்சிகள் ஏராளமாக நடைபெறும் இந்த ஆடி மாதத்தில் நீங்களும் இப்படி வழிபட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.